ராஜகோலத்தில் இருக்கார். கிரகங்களுடைய தோஷங்கள் இருந்தாலும் எந்த ஒரு தோஷம் நாக தோஷம் இருந்தாலும் பின்னாடி இருக்கிற கருட பகவானுடைய நினைச்சாவே போதும். மேற்கு தொடர்ச்சி மலையில் போனீங்கன்னா வெள்ளிமலை வரைக்கும்.
வெள்ளிமலை.
வணக்கம் kingleo sivaji. புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்பு பெருமாள் தரிசனம். நாம் இப்போ வந்து அடிப்பெருமாள் கோயிலுக்கு, நாம் சின்ன திருப்பதின்னு சொல்லக்கூடிய அடிப்பெருமாள் கோவிலுக்கு போக போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கோமதுரைன்னு சொல்லிட்டு ஐயனாரப்பன் துணை காவலாக ஆண்டவருக்கு நேர் எதிரில் இருக்கக்கூடிய இடம் இதான் இது. இது எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதனோட சிறப்பு என்னன்னு சொல்லிட்டு ஐயர் ரவி ஆச்சாரியார் அவர்கள் இதை பற்றி நிறைய விஷயங்களை சொல்ல இருக்கிறார். இதை நாம் பார்க்க வேண்டியது மட்டுமல்லாமல் இதில் தரிசனம் செய்ய வேண்டிய ஒரு சிறப்பு அம்சம் மிக்க பகுதியாக இருக்கிறது. பலாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பகுதியாகவே இது ஒரு சிறப்பு வாய்ந்த இடமாக இருந்திருக்கிறது. நமக்கு திருப்பதி விட சக்தி வாய்ந்த கடவுளாக இருக்கிறார். ஆத்தூர் பகுதியில் இருந்து தலைவாசல் சென்று புத்தூர் என்ற கிராமத்தை தாண்டி ஊனத்தூர் அடுத்து இருக்கிற கோயில் தான் அடிப்பெருமாள் கோவில்.
வணக்கம் kingleo sivaji. நாம சின்ன திருப்பதி அடிப்பெருமாள் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் பகுதியில் ஊனத்தூர் தலைவாசல் பகுதியிலேருந்து ஊனத்தூர்லேருந்து போகக்கூடிய பகுதி. அதில் நம்ம இன்றைக்கி இந்த கோயிலை போய் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம போய் பார்க்கலாம். போகக்கூடிய வழிப்பாதை தான் இது. நாம் இது கோயிலை பற்றி, இந்த கோயிலுடைய பின்னணி வரலாறு பற்றி பார்ப்போம்.
இந்த அடிப்பெருமாள் கோவிலினுடைய நுழைவு வாயிலுக்கு நாம வந்துட்டோம். இந்த அடிப்பெருமாள் கோவிலினுடைய அற்புதம் வந்து இந்த மலைகள் சூழ்ந்த அருமையான அற்புதமான ஒரு ரம்மியமிக்க காட்சியோடு இருக்கக்கூடியது தான் இந்த அடிப்பெருமாள் கோவில். சின்ன திருப்பதி அடிப்பெருமாள்னு சொன்னால் யாருக்கு தெரியாமையே இருந்திருக்கு. இதற்கப்புறம் வந்து இந்த புரட்டாசியில் நாம் வேண்டி விரும்பின கடவுளாக மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதத்தை சிறப்பினுடைய திகழ்விடமாக இது இருக்கிறது. வருடம் வருடம் இந்த சனிக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு அரசு ஆராதனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து ஒவ்வொரு புரட்டாசியும் பல மாநிலங்களிலிருந்து இங்கே வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நமது ஊர் அருகில் இருக்கக்கூடிய சேலம் மாவட்டம் ஆத்தூர் தலைவாசல் ஊனத்தூர் அடுத்து இருக்கக்கூடிய அடிப்பெருமாள் கோவில் நமக்கு தெரியவில்லை. நாம் இதில் பார்க்க போனால் சிறுவாச்சூர் என்ற பகுதியிலிருந்து பஸ் மற்றும் லாரிகள் செல்லும் அளவிற்கு மிக அகலமான தார் சாலைகள் அமைந்துள்ளது. இந்த அடிப்பெருமாள் கோவில் கோமதுரை என்ற கோவிலும் நிறைய பேருக்கு இது வந்து ஒரு குலதெய்வமாக மிக பிரம்மாண்டமான ஒரு கோவிலாக உள்ளது. நாம் அந்த கோவிலுக்கு செல்லும் தாமதமானதனால் அடுத்த எபிசோடில் அதை நாம் காணலாம். இந்த
சாமி வணக்கம்.
சாமி வணக்கம்.
வணக்கம். உங்கள் பேருங்க சாமி?
என் பேர் ரவி ஐயர்.
ரவி ஐயர்.
ஆமாங்க.
ஐயா உங்கள் பேருங்கய்யா?
என் பேர் செந்திலுங்க.
செந்தில். ஐயா, இந்த அடிப்பெருமாள் கோவில் ஆகப்பட்டது சின்ன சேலம் வட்டத்தில் இருக்கு.
ஆமாம்.
இது வந்து ஊனத்தூர்ல இருந்து எத்தனை கிலோமீட்டருங்கய்யா?
ஊனத்தூர்லேருந்து 5 கிலோமீட்டருங்க.
5 கிலோமீட்டர்ல இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கல்வராயன் மலை தொடர்ல வருது.
நேர். ஆமாங்க.
இந்த கோயிலினுடைய வரலாறுங்கிறது குறிக்கப்பட்டது சுருக்கமாக கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அதான் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலம் வட்டம் நேர் வந்து கல்லாணத்தை நேர் வடக்கு அடிவாரத்தில் இருக்கிற அடிப்பெருமாள். இது வந்து கல்வராய மலை தொடர்ச்சியில் சின்ன திருப்பதின்னு மேலே இருக்குது.
சரிங்க.
நேர் அடிவார பெருமாளுங்க. அது பெருமாள் வந்து நேர் அடிவார பெருமாள், அலர்மேல் மங்கை சமேதக ஸ்ரீ அடிபெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு விளங்குறாரு. இது இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கிபி 1872 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கோவிலுங்க.
முன்னாடி பிரதிஷ்டை செய்யப்பட்டது.
அது பழமை வாய்ந்த கோவில் இருந்திருக்கு கோவிலுங்க.
பழமை வாய்ந்த கோவில், சித்தர்களுடைய வழிபாடு ஸ்தலமாகவே தொடர்ந்து இருந்திருக்கிறது.
ஆமாம், ரொம்ப இருந்திருது. சின்ன திருப்பதிக்கு நேர் அடிவாரத்தில் இருக்கிறதுனால ஸ்ரீ அலர்மேல் மங்கை சமேத அடிப்பெருமாள்னு சொல்லிட்டு இவருக்கு சொல்லுவாங்க.
ம்
அதாவது கீழே சுயம்பா இதில் வந்து பீடமும் மேலே வந்து பெருமாள் வந்தார் நின்றார், இந்த இடத்துல வந்து நின்று மக்களுக்கு காட்சி கொடுத்தார் அப்படிங்கிறது அடிப்பெருமாளுடைய இதுங்க.
சரிப்பா. ஓ ம்.
இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா யாரும் ரொம்ப வந்து சித்தர்கள்லாம் பூஜிக்கப்பட்டு இருந்து பழமை வாய்ந்து நாளடைவில் இந்த இடத்துல வந்து மறைஞ்சிருச்சுங்க.
இந்த இப்போ பார்த்தீங்கன்னா
இந்த இடத்துல எந்த ஒரு கோவிலுக்கும் வந்து அப்போ சிறப்பாக இருந்த என்னென்னா சின்ன திருப்பதி லெவலில் பெரிய திருப்பதி லெவலில் இருந்த கோவில் இது.
நாளடைவில் இந்த கோவில்
ரொம்ப இருந்து ரொம்ப அனுகிரக திருப்பதின்னு பேருங்க. அது அனுகிரக திருப்பதி பிரசன்ன வெங்கடேச பெருமாள் அப்படின்னு இருந்ததுங்க.
அனுகிரக திருப்பதின்னு பேரு. பிரசன்ன வெங்கடேச பெருமாள்.
நாளடைவில் மறைஞ்சி சித்தர்கள்லாம் வழிபட்டு வழிபட்டு நாளடைவில் கொஞ்சம் நாள் ஆகி அப்படியே மறைஞ்சிருச்சுங்க. இந்த இடத்துல வந்து இந்துக்கள் சூழ்ந்து பல இதுகள்லாம் வையா இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 500 ஆண்டுகளாகவே பூஜை இல்லாமல் சிறப்பு இல்லாமல் இருந்தது.
அதாவது இஸ்லாமியர்கள் போர்க்கால அதாவது இஸ்லாமியர் காலகட்டத்தில் இது முடக்கப்பட்டு இருந்தது,
ஆமாம் ஆமாம் ஆமாம், இஸ்லாம் காலத்தில் அந்த டைமில் வந்து இது வந்து சிதைக்கப்பட்டது. இந்த கோவில் இருந்தது, ஆமாம் சிதைக்கப்பட்டது.
சிதைக்கப்பட்டது, கோவிலே சிதைக்கப்பட்டது.
அதுக்கு பிற்பாடு வந்து இந்த பெருமாளை வந்து எப்படி எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா, ஆதி காலத்தில் சடைப்பர் ஜாகிர்ன்ட்டு ஒருத்தர் இதில் இருந்தாருங்க.
சடையப்ப ஜாகிர்.
ஜாகிர் இருந்த காலத்தில் பெருமாள் வந்து தென் மாவட்டத்துக்கு போயிருக்கார்.
ஜாகிர் இஸ்லாமியர்களா? ஓ, தென் மாவட்டங்களுக்கு.
ஆமாம், தென் மாவட்டத்தில் போய் அந்த இடத்துல வந்து பாடல்கள் பாடி ரொம்ப சிறப்பு இது பண்ணும்போது அங்கே இருக்கிற மக்கள் பார்த்துட்டு இவர் எதுக்கு இந்த சாமியார் பெரியவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போய் ராஜாக்கள் இதில் விட்டும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த கோவில் அமைப்பு திருப்பதியில் கட்டியிருக்கேன், அதை வந்து நீங்கள் வந்து புதுப்பிக்கணும், புதுப்பிக்கிறது பெருமாள் வந்து வைக்கணும்னு சொல்லி அங்கேருந்து வந்து அழைச்சிட்டு வந்தாங்க. இந்த பெருமாளை வந்து அங்கே வடிவமைப்பதை அழைச்சிட்டு வந்தாங்க. வந்தார். இந்த கல்வராயமலை தொடர்ச்சி கீழ் நேர் அடிவாரத்தில் இந்த இடத்துல வைக்கப்பட்டது. வைக்கும்பொழுது அப்படியே பிரசன்னம் ஆகிட்டார் பெருமாள். இந்த இடத்துல இந்த விட்டு போகலை. அதனால் நல்ல சிறப்பு வாய்ந்த பெருமாளுங்க அடி பெருமாள்.
ஆனால் ரொம்ப அற்புதம்.
இப்போ வந்து கண்டெடுக்கப்பட்டது. அதாவது எந்த கோவில் அமைப்பும் இல்லாமல் ஏகாந்திர சேவையாக இருந்து எல்லாத்தையும் சேவிச்சுட்டு வந்திருந்தார். ஏகாந்திரமாக கோவில் அமைப்பு கட்டடங்கள் இல்லாமல் ஏகாந்திரமாக இருந்தது.
அதாவது கோவில் சுற்றி வளாகம் இல்லாமல்
கண்டெடுக்கப்பட்டு பெருமாளுக்கு ஆகம விதிமுறைப்படியாக பிரதிஷ்டை செய்து பெருமாளுடைய உருக்கத்தை வந்து அதிகமாக வெளிப்படுத்தி மக்களுக்கு காட்சி கொடுத்துட்டு வர்றார். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 80 ஆண்டுகளாக தான், 80 ஆண்டுகளாக தான் இந்த பெருமாள் இந்த இடத்துல தெரிய வந்தது.
80 ஆண்டுகளாக தான்.
இந்த இடத்துல பெருமாள் இருக்கார், இந்த இடத்துல இருக்கார்.
அது 500 ஆண்டுகளா பூஜிக்கப்படாமல் ஒரு முக்கியமான ஒரு விஷயம்
ஆமாம் ஆமாம், இருந்தால் தெரிய வந்தது. அதுக்கு பிற்பாடு பெருமாளை வந்து உற்சாகப்படுத்தி பெருமாளுடைய சிறப்பு நல்லா அதிலிருந்து வாரம் வாரம் இருமுறை பூஜைகள், வெள்ளி சனிவாரம் பூஜைகள் வந்து வைக்கப்பட்டு புரட்டாசி ஜனவரி 1 சித்திரை 1 நல்ல விமர்சனமாக அது வாரம் பிரதி வாரம் சனிவாரத்துக்கு சனிவாரம் பிற சிறப்பு அபிஷேக ஆராதனைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. வரக்கூடிய பக்தர்களுக்கு அனைவருக்கும் நல்ல ஒரு சிறப்பான ஒரு இதை கொடுக்குறாரு. என்ன வரம் வேணுமோ என்ன இது வேணுமோ கேட்டது கேட்ட நேரத்துலேயே நடக்கும். இவர் என்கிட்ட மனக்கோரிக்கை நினச்சிட்டு வச்சுட்டு போனாங்கன்னா உடனே 48 நாளையில் எல்லா இதுவுமே சரியாயிடும். அந்த அளவுக்கு பெருமாள் வந்து சிறப்பு வாய்ந்த ஒரு இது வர பக்தர்களுக்கு நல்ல காட்சி.
வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுற்று இது திடீர்னு ஏற்படுத்தப்பட்ட சுவர் தான் இது இருக்க மாதிரி தெரியுது.
சொல்லுங்க.
இதுக்கு முன்னாடி பெருமாள் வந்து வெறும் ஏகாந்திரமா எதுவுமே இல்லை,
ஏகாந்திரமாக இருந்தார். இந்த அமைப்பெல்லாம் இல்லை, கோவில் அமைப்புங்கிறது இந்த அட்டை கிட்டைகள்லாம் கிடையாது.
எதுவுமே இல்லை.
வெறும் பெருமாள் நின்றார் ரெண்டாவது மேல் அங்கே வந்து தாயார் பத்மாவதி உட்காந்த குளத்தில் இருந்ததோட சரி.
ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா அப்ப இருந்து இன்னுமே அப்படியே இருந்திருக்காரு கல்வராயன் மலை.
அதான் சொல்கிறேன், இது வந்து கல்வராய மலை தொடர்ச்சி. சின்ன திருப்பதி மேலே இருக்குது. அதுக்கு அந்தால மேற்க வந்து கரிய பெருமாள்னு ஒருத்தர் இருக்கார்.
ம்.
கரிய பெருமாளுடைய முற்காலத்திலேயே இந்த பெருமாள் இந்த இடத்துல பிரதிஷ்டப்பட்டது.
ஓஹோ, அதுக்கு முற்காலம்.
அப்போனா 1000 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கும். இப்போலாம் கிடையாது, யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது.
அதான் அதான் யாருக்கும் தெரியாது.
வரலாறும் வந்து ஒருத்தர் சொல்லி கேட்கப்பட்டது தான்.
இப்போ இந்த மேல இருக்கக்கூடிய திரு பெருமாள் கோவிலுக்கு நம்ம இங்க இருந்து போகணும்னா எவ்வளவு தூரங்கய்யா?
இங்கேருந்து 7 கிலோமீட்டர் போகணுங்க. 7 கிலோமீட்டர் உச்சிக்கு போகணும்.
7 கிலோமீட்டர். நடைபாதையா இல்ல வாகனங்கள் போக முடியாது.
நடைபாதை, நடைபாதை, வாகனங்கள்லாம் எங்கேயும் போகாது, மலையில தான் போகணும்.
அங்க வந்து ஆலயமா இருக்குங்களா?
ஆலயம் தான், கோவில் ஆலயம்
கோவில் ஆலயமா கட்டப்பட்டதா இருக்கா?
கட்டப்பட்டது. கோவில் ஆலயம் கட்டப்பட்டது.
கட்டப்பட்டது.
கோபுரங்கள் இதெல்லாம் இருக்குங்க.
ஆ. அது இப்ப சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்டதா இல்ல பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்டது?
சிறப்பாக சில ஆண்டுகளுக்கு முன்ன கட்டப்பட்டது, இப்போலாம் கிடையாது. ராஜாக்கள் காலத்தில் கட்டப்பட்டது.
அப்ப கட்டப்பட்டது.
ஆமாம்
அதாவது வாகன வசதி செல்ல முடியாத இடத்துல அப்பவே வந்து அந்த ஆலயங்கள் எழுப்பப்பட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம். இப்போ பிரதிஷ்டை பண்ணது கிடையாது. ஆலயங்கள்லாம் வந்து அப்பயே ஏற்பட்டதுங்க.
சரிங்க. இப்போ நம்ம அங்க வந்து அங்கேயும் அதே மாதிரி வெள்ளி சனி தான் அங்கேயும் பூஜை.
அங்கேயே வெள்ளி சனி பூஜை.
அங்க பூஜிக்கிறதுக்கு ஐயர் இருக்காருங்களா?
ஐயர் வந்து வருஷத்தில் ஒரு தடவை வந்து தேர் திருவிழா போடும்போது மட்டும் ஒரு 2 வாரத்துக்கு அங்கே தங்கியிருப்பாருங்க மேலே.
ஓ, அங்க இருப்பாரு.
மற்ற நாளையில் மேலே இருக்கிற நம்பியார்கள் வந்து பெருமாளுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ, இருக்காங்க, அவங்க இருக்காங்க.
இருக்காங்க மலைவாசிகள், மலைவாசிகள் நம்பியார்கள், அதுக்குன்னு நம்பியார்கள் இருக்காங்க.
மலைவாசிகள். ஆ ஆ.
அவங்க வந்து இந்த பெருமாளுக்கு பூஜை பண்ணிட்டு.
அங்க மலைவாசிகள் கிராமங்கள் இருக்காங்க மேல.
கிராமங்கள் இருக்குது, நிறைய கிராமங்கள் இருக்குது.
ஓ, அங்க மேல நிறைய கிராமங்கள், அது மலை கிராமங்கள் நிறைய இருக்கு.
ஆமாம் ஆமாம், மலை கிராமங்கள் நிறையா இருக்குது.
ஓ, ஆ
நிறைய வரிசையில் பார்த்தீங்கன்னா நல்ல இடம் குடமாத்திங்கிற ஊர், திருப்பதி, தெக்குப்பட்டி, இப்படி பக்கத்தில் கோவில் அருகாமையில் இருக்கிற ஊருங்கள் இது.
ஆ ஆ ஆ
இன்னும் போயிட்டீங்கன்னா இங்கேருந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் போயிட்டீங்கன்னா வெள்ளிமலை வரைக்கும்.
ஆ.
எங்கேருந்து பார்த்தா தெரியும் சாமி?
ஏன்னா திருப்பதியில கூட வந்து நம்ம இவ்வளவு ஒரு அற்புதமா வந்து நம்ம வந்து
இல்லை இல்லைங்க, திருப்பதி பெரிய திருப்பதியுடைய பெரிய திருப்பதிக்கு அண்ணார்னு சொல்றாங்க. எங்க திருப்பதி
ஓ நம்ம இந்த திருப்பதியை அன்னாருங்கிறாங்க, அவருடைய அன்னார்.
அவருடைய அண்ணார், அண்ணன் தம்பிகள் ஒருவர் போல இருப்பாருன்னு சொல்றாங்கல்ல.
ஆமா ஆமா.
108 திவ்ய தேசம்னு இந்த பக்கம் தென்னாடு.
ஆ
அந்த தென்னாட்டுல அவர் பெரிய, இவர் பெரியவர், அவர் தம்பிங்க. அவர் யாருக்கு அந்த பெரிய திருப்பதியில் இருக்கிறவர்.
ஓஹோ. ஓ ஓ.
அதுக்கு முன்னையே தோன்றியது.
அதற்கு முன்னாடியே தோன்றதா வரலாறு இருக்கு.
ஆமா, திருப்பதிக்கு முன்னாடியே தோன்றியது.
அதாவது வரலாறுகளை யாரும் தெரிஞ்சிக்கல, நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம்.
வரலாறுகள் யாரும் தெரியாதனால அது அப்படியே இதாக பதிவுல இல்லை.
நம்ம திருப்பதியினுடைய லட்டு பிரசாதம் வந்து உலகமறியும்.
ஆமா, உலகம் அதிகம்.
ஆனா நம்ம இங்க
ஆனா திருப்பதி வந்து அவர் குடி வாழ்ந்த இடம்.
குடி வாழ்ந்த இடம்,
ஆமா, அந்த இடத்துல வந்து அவர் இருந்து வாழ்ந்த இடம் அது.
வாழ்ந்த இடம்.
திருப்பதிங்கிறது அது பிறந்தது கிடையாது.
ம் ம்.
பிறந்தது திருப்பதியில வாழ்ந்த இடம். அவர் வாழ்ந்து இருந்து இருந்தார் போனாருங்கிறது அந்த இடத்துல வாழ்ந்த இடம்.
வாழ்ந்த இடம்
பகலாதேவி அம்மையாருடைய உறுதுணையில இருந்தவர் அவர்.
இருந்தவர்.
அங்க திருப்பதியில வந்து வந்திருக்காரு.
ம் ம்.
வந்து இருந்ததெல்லாம் அதில் அங்க இருந்து அப்படியே வாழ்ந்தார்.
இப்ப திருப்பதியில
அதனால அது பிறந்த இடம், பிறந்த இடமா இருக்காங்க.
பிறந்த இடம்.
மற்ற திவ்ய தேசங்கள்லாம் அவருடைய அவதாரங்கள்.
இப்ப திருப்பதியில பாத்தீங்கன்னா கொங்கண சித்தருடைய இது கொங்கண சித்தர்.
கொங்கணார் சித்தர். ஆமா, இங்க வந்து சித்தர்கள் இருந்திருக்காங்க.
இப்ப அந்த மாதிரி இங்கேயும் வந்து சித்தருக்கான
யாரு சித்தர் வந்து இந்த இடத்துல வெளிப்பட்டாங்கிறது கல்வெட்டுல இல்லை, நடந்துதான்.
வரலாறுக்கான சான்று நமக்கு கிடைக்கல. நடந்தது, ஆனா அதுக்கான சான்றுகள் நமக்கு கிடைக்கல.
இங்க நிறைய குகைகள் இருக்கும். இந்த பக்கம் எடுத்தீங்கன்னா நரசிம்ம கிரி மலைன்னு பேரு.
ஓ
இது நரசிம்ம கிரி மலைன்னு பேரு இந்த மலை.
ஓ நரசிம்மங்கரம் இந்த மலை, இந்த பகுதி. ஆ ஆ.
ஆமா, தெற்கு. இப்படி மேற்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா சக்தியினுடைய வழி மலைன்னு பேர். அதாவது காளி குடி இருக்கான் மேல.
ஓஹோ.
இதுக்கு மேல வந்து காளியம்மன் வந்து முக்கன்னிமார்கள் கன்னிமார்கள் வந்து இருக்கும். இந்த சைடு வடக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா சின்ன திருப்பதி, நேர் சின்ன திருப்பதி.
கன்னிமார்களுடைய
அவங்க இவருடைய அவதாரம். அது நேர் அடிவாரம். இது முக்கூட்டு மலை.
நேர் அடிவாரம்.
இந்த முக்கூட்டு மலையிலேயே இந்த மலை தான் இவருக்கு இது சுவர்.
ரொம்ப மலைதான் ஒரு பாதுகாப்பான ஒரு கோட்டை சுவர் மாதிரி இது இருக்காரு.
சுவர். அந்த சுவர்ல வந்து இவர் இருக்காரு. இங்கிருந்து மேல திருப்பி பார்த்தீங்கன்னா காவல் தெய்வம்னு இந்த பக்கம் இருக்கும்.
ம் ம்
நேர் இதுக்கு நேரா எடுத்தீங்கன்னா காவல் தெய்வம்.
ம் ம்.
காவல் தெய்வம் யாருன்னா கோமதுரையான் ஐயனார் அப்படின்னு சொல்லுவாங்க.
கோமதுரையான். ம் ம்.
இந்த பெருமாளுக்கு அவர் காவல் தெய்வம்.
ஆமா, இங்க வர வழியில ரெண்டு பக்கம் பாதை பிரிஞ்சது. அது எவ்வளவு தூரத்துல இருக்காரு?
ஆமா, நேர் இந்த பக்கம் நேர் இப்ப கிழக்கு பார்த்தீங்கன்னா திறந்த வாசல் மாதிரி இருக்கும் மலை.
ஓஹோ. மலை.
பெருமாள் திறந்த வாசல் இருக்கும். முனிவர்கள் சித்தர்கள்லாம் இங்க இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கிருந்து நேராக ஒரு மாமாங்கம் குளம் இருக்கு, குளம் ஒன்று இருக்குங்க.
ம் ம். எவ்வளவு தூரத்துலங்க?
இங்கேருந்து 1.5 கிலோமீட்டர்ல கீழே இறக்கத்துல இந்த சைடில் மாமாங்க குளம் இருக்கும்.
ஓ ஓ. கீழே. ஆ ஆ. ம் ம்.
12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வந்து அந்த மாமாங்க குளம் தண்ணி நிறையங்களாம்.
ஓஹோ. குறிஞ்சி பூ மாதிரி, குறிஞ்சி பூ மாதிரி.
ஆமா, அது மாதிரிங்க, அது மாதிரி இருக்கும்.
ம்.
அதுக்கு பக்கத்துல ஒரு கிணறு. அந்த கிணறு சாமியார் கிணறுன்னு சொல்லுவாங்க. அதாவது இங்க இருக்கிறது அங்கிருந்து நீர் எடுத்து வரப்பட்டு பெருமாளுக்கு அபிஷேக ஆராதனை பண்ணியிருக்கிறாங்க அந்த காலத்துல.
இது பாத்தீங்கன்னா ஒரு வரலாறு மட்டும் இல்லாம சித்தர்கள் வந்து குகைகள், குகை.
அது மட்டும் கிடையாதுங்க, இந்த பெருமாள் வந்து இந்த இடத்துல நின்று இந்த முனிவர்கள்லாம் சித்தர்கள்லாம் ஆண்டும் போது கொஞ்ச நாள் வந்து பெருமாள் வந்து பிரசித்தி பெற்று எல்லாத்துக்கும் காட்சி கொடுத்துருந்துருக்காரு. அது கடைசியில என்ன போச்சுன்னா, ஒரு பெரியவர் ஒருத்தர், அவர் பேர் கூட ஒரு ஐயருங்க, ஐயர் பேர் வந்து தெரியலைங்க. ஆனால் ஒரு பெரியவர் ஒருத்தர் இந்த ஒரு ஐயர் வீடு வந்து இங்கேருந்து வசித்திருக்கிறாங்க. இந்த இது பக்கத்தில் கோவிலுக்கு பக்கத்துலேயே ஒரு கூடை அமைச்சு பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க.
பக்கத்துலேயே. ம்
ஒரு பசு ஒன்று வளர்த்துருக்குறாங்க, காவிரி பசு, அது பேர் காவேரின்னு சொல்லுவாங்க. அந்த பசு வளர்த்துக்கிட்டு அந்த பசுவில் பால் இது அதெல்லாம் எடுத்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இவங்களும் வந்து இது பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து இல்லாத நேராக இந்த ஒரு நீர் ஓடை ஒன்று போகும் தென்புறம்.
ம் ம்
பெருமாளுடைய கங்கை ஜலம் இந்த பக்கம் எந்த நேரமும் அந்த நீர் ஓடை போயிட்டு இருக்கும். அதுலேருந்து ஜலத்தை எடுத்துக்குவாங்க, பிடிப்பாங்க, செய்வாங்க. பெருமாளுக்கு ஆறாயிரம் திருவாராதனங்கள் நடந்துகிட்டு இருந்திருக்கு ஆதி காலத்தில். அது நாளடைவில் அவர் அப்படியே இருந்து வீடு காலி பண்ணிட்டு போயிட்டாங்க நாட்டுக்கு. இல்லைன்னா பெருமாள் வந்து இன்னும் வந்து இதாக இருக்கும். நாளடைவில் பூஜை இல்லாமல் இதாகிடுச்சு ரொம்ப. இப்போ பெருமாள் வந்து ஒரு ரூபமாக ஒரு கனவுல ஒரு நாட்டுக்கோட்டை செட்டியார் ஒருத்தர், நாட்டுக்கோட்டை செட்டியார் ஒருத்தர் வந்துங்க எங்கள் கள்ளக்குறிச்சி பக்கம் ஆற்காட் மில்லில் வேலை செஞ்சுட்டு இருந்தார். இந்த பஞ்சு நூல் ஆற்காட் மில்லு, அந்த ஆற்காட் மில்லில் வேலை செஞ்சுட்டு இருந்தார்.
ம்
அவர் கனவுல போய் ஒரு தட்டி எழுப்பிட்டார், நான் இந்த இடத்துல இருக்கேன், என்னை கவனிப்பு இல்லாமல் இருக்கு, கவனம் இல்லாமல் இருக்கு, நீங்கள் வந்து பார்த்து என்னை வந்து பிரசித்தி பண்ணுங்க, என்னை வந்து இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கனவுல சொல்லியிருக்கார். அவர் கனவுல சொன்ன உடனே மறுநாள் அந்த நாட்டுக்கோட்டை செட்டியார் அங்கேருந்து இது பண்ணிக்கிட்டு, என்னமாப்பா இங்கே பெருமாள் இருக்கிறதா கேள்விப்பட்டேன், எங்கே இருக்குன்னு சொல்லி அப்படியே அகஸ்மாத்தான் வந்து கல்லாணத்தை வந்து கல்லாணத்துல நேராக மலையில் இருக்காம பார்க்கலாங்கன்னு நாலு பேர்த்துக்கிட்ட விசாரித்து கேட்டு வரும்பொழுது தான் அங்கேருந்து நாலு பேர்த்த ஊர் பெரியவங்கெல்லாம் இங்கே இருக்கிற பெரியவங்களும் இவங்கெல்லாம் எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு நேராக வந்திருக்காரு. வந்து அப்போ நடப்பாதை தான், இந்த அளவுக்கு கூட வசதிகள் கிடையாது. குடோன் மாதிரி ஒத்தடி பாதை வரும். அந்த ஒத்தடி பாதையில் வந்து பெருமாளை வந்து உள்ளார நீக்கிவிட்டு பார்க்கும்போது தான் இண்டுகள் சூழ்ந்திருந்தது. அதெல்லாம் நீக்கிட்டு பெருமாளை வந்து பார்க்கும்போது அபாரமாக நிற்கிறார். அப்போ நம்ம சொன்னது வந்து நம்ம கனவுல தோன்றியது பெருமாள் தான் அப்படின்னு அந்த செட்டியார் வயசான பெரியவர் நினச்சிட்டு, ஆஹா இந்த அளவுக்கு அற்புதமாக இந்த இடத்துல இருக்காரு, நம்ம எத்தனையோ ஆண்டுகள் இந்த பெருமாள் இந்த இடத்துல இருந்திருக்காரு, யாருக்கும் தெரியல, ஆனால் இன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து பிரச்சனை ஆகி இது மாதிரி சொல்லியிருக்காருன்னு சொல்லி அப்புறம் இருக்கிற ஊர் பெரியவங்கள்ட்டலாம் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி கிள்ளி ஏற்பாடு பண்ணி இந்த இண்டுகள்லாம் அகற்றி அப்புறம் நேராக பஸ்ஸெல்லாம் வந்ததுங்க. அதெல்லாம் கள்ளக்குறிச்சி இந்த வட்டாரம் பூரா எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதான். அப்புறம் கண்டெடுத்த பெருமாளை வந்து பார்க்கணும். நிறைய வந்தாங்க போனாங்க, வந்து பார்க்குறாங்க. அப்புறம் அது வந்து விமர்சனமாக வாரம் வார வாரம் வார வாரம் நல்லா ஒருத்தர் அபிஷேகம் அதெல்லாம் நடந்து ஸ்ரீராம பஜனைகள்லாம் பாடிருக்கு. இங்கே கள்ளக்குறிச்சியிலேருந்து வந்துடுவாங்க எல்லாம், ஸ்ரீராம பஜனை கோஷ்டிகள்லாம் பாடுவாங்க, பிடிப்பாங்க. வாரம் பார்த்தீங்கன்னா பேர் பேர் பேருன்னு ஒரு கிட்டத்தட்ட 2 லட்சம் மக்களுக்கு மேலே வரப்போக இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு பிரசித்தியாச்சு. அப்பதான் வந்து பெருமாள் ஏகாந்தனா ராஜ கோலத்தில் இருக்கார், மற்ற எந்த கோலமும் கிடையாது. ராஜ கோலத்தில் வந்து இன்னைக்கு வந்து நிற்கிறார்.
இவருடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ திருமேனி அவ்வளோ அற்புதமாக அலங்காரத்தோட நல்லா இருக்கும். பெருமாளை வாங்க, எல்லாரும் வந்து வழிபடுங்க. நல்லா சிறப்பாக இருக்கும்.
இப்போ இங்க இருக்கிறவங்க வந்து ஏதாவது சுவாமியை வந்து தரிசனம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஏதாவது கொண்டு வரணும், ஏதாவது சாமிக்கு செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு, பக்தர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நல்ல ஒரு இது பலனை தருவாருங்க.
இல்ல ஏதாவது என்ன ஏதாவது பிரசாதமா எடுத்துட்டு வரலாமா, இல்ல ஏதாவது கொண்டு வரணுமா?
பிரசாதம் பெருமாளுக்கு ஆராதனை பண்ணுறது வந்து சக்கரை பொங்கல், ததி ஆராதனை, அதாவது நான் தயிர் சாதம் இதெல்லாம் வச்சு படைக்கலாம்.
ம் ம் சனிக்கிழமை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம இங்க எடுத்துக்கிட்டு வரலாம், எடுத்துட்டு வரலாம்.
தயிர் சாதம் இதெல்லாம் வச்சு பொங்கல், பொங்கல், வெண்பொங்கல் இதெல்லாம் வச்சு படைக்கலாம்.
விசேஷ காலங்கள்னா எந்த நாள்? பொங்கல், வெண்பொங்கல்.
அவருக்கு பிடித்தமான சுண்டல் இதெல்லாம் வச்சு படைக்கலாங்க.
ம் இல்ல விசேஷ நாள்னா எந்த நாளை முக்கியமா குறிக்கிற நாள்?
முக்கிய புரட்டாசியில் வந்து வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை நல்ல விசேஷ நாள் தான்.
ம்
வர புரட்டாசி நாளுக்கெல்லாம் 5 வாரம் நல்லா சிறப்பாக நடைபெறும்.
ம் ம்
மற்ற பிரதி வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாளுக்கு திருவாரூர்.
சிறப்பு அபிஷேக ஆராதனை இருக்கு. சரிங்க சாமி, ரொம்ப நன்றி. இது வந்து எல்லாருமே வந்து நீங்க கொடுத்த வரம், உங்க மூலியமா கடவுளுக்கு எங்களுக்கு கொடுக்குற வரம்.
எனக்கு பொறுத்த வரைக்கும் பெருமாளை வந்து தரிசனம் பண்ணதோ பிடிச்சதோ உலக மக்களுக்கு வர மக்களுக்கு நல்ல ஒரு சேமத்தை கொடுத்துருக்காரு. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாண பிரச்சனை இதெல்லாம் வந்து நினைச்சு வேண்டிட்டு போவாங்க, அப்படி உடனே சக்ஸஸ் ஆகிடும்.
கண்டிப்பா
கிரகங்களுடைய தோஷங்கள் இருந்தாலும் எந்த ஒரு தோஷம் நாகதோஷம் இருந்தாலும் முன்னாடி இருக்கிற கருட பகவானுடைய நினைச்சாவே போதும். அவர் வந்து 12 நாகாபரணத்தோடு நிற்கிறாருங்க. அவர் தரிசனம் பண்ணிட்டு போனாவே பிரச்சனைகள் தீர்ந்துடும். நவகிரக தோஷங்கள் இருந்தாலும் வந்து பரிவர்த்தனை ஆகிடும். பரிவர்த்தனைங்கிறது இங்கே வந்து செய்யறது இல்லை. வந்தால் என்ன கோரிக்கை நினச்சிட்டு வேண்டிட்டு போகிறோமோ அது சக்ஸஸ் ஆகும். கொண்டு போயிட்டு சுற்றி கொண்டு வந்து வைப்போம். சொர்க்க வாசலுங்கிறது இந்த இடத்துல வடவாசல், வடக்கு முகமாக வந்து பெருமாள் சொர்க்க வாசல் போவார். அது பின் தொடர்ந்து அங்கேருந்து வருவாங்க, பெருமாளை பார்ப்பாங்க, செய்வாங்க. அது உண்டு.
ரொம்ப நன்றி சாமி, சந்தோஷம். எல்லாருக்கும் வந்து கடவுள் தரிசிக்க ஒரு வாய்ப்பு இதன் மூலியமா அமையும்.
உண்மையிலே பெருமாளுடைய இந்த இடத்துல வந்து வழிபட்டு போனவங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை, நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. போயிட்டு வரவங்க பரவாயில்ல, இந்த கோவிலுக்கு போனோம், பெருமாளை வந்து தரிசனம் பண்ணோம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அதனால் பெருமாளை வந்து வந்து மலை ஏறி வந்து வழிபடுறது தான் பெருமாளுடையது. ஊர் பெருமாளை தரிசிக்கிறதை விட பெருமாள் இவருடைய தரிசிக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது.
ரொம்ப நன்றி சாமி, ரொம்ப நன்றி. வணக்கம்
சரி.
ஐயா. வணக்கம் ஐயா, உங்க பேருங்கய்யா?
வணக்கம். என் பேர் செந்தில்.
ஆ
அப்பா தான் ஏ படிச்சுட்டு இருந்தார் முன்னாடி.
ஆ ஆ நீங்கள் தொடர்ந்து அதுக்கப்புறம் பண்ணிக்கிட்டு வரீங்க.
ஆனால் அவர் வந்து வயசாகிடுச்சு. அதனால் இப்போ நான் வந்துட்டுருக்கேன். அதான் அதான் இந்த அடிபெருமாள் கோயிலில்.
இது அடிப்பெருமாள் கோவில் அம்பாள், அம்பாள் அலமேலு மங்கை, அலர்மேல் மங்கை
ஆமாம், அலர்மேல் மங்கை. அலர்மேல் மங்கைன்னு சொல்லுவாங்க. தாமரை மேலே வந்து அம்மா அமர்ந்திருக்காங்க.
அமர்ந்திருக்க கோலம் தான் இங்கே இருக்கு.
ஆமாம் ஆமாங்க. திருப்பதியில் என்ன அம்சமோ அதே அம்சம் இங்கே இருக்கிறாங்க.
அதே அம்சம் இங்கே இருக்கு.
ஆமாம், நம்ம பக்தர்கள்லாம் நிறைய பேர் வராங்க.
ஆ
ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து அன்னதானம் இங்கே நடந்துட்டு இருக்கு சிறப்பாக.
சிறப்பாக நடந்துட்டு இருக்கு.
ஒரு 200 பேர் 250 பேர் வராங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வருஷ பிறப்பு, வைகுண்ட ஏகாதசி, தமிழ் வருடம், ஆங்கில வருட பிறப்பு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசியில் சொல்லவே தேவையில்ல, எக்கச்சக்கமான கூட்டம் வந்துட்டு இருக்கு.
ம் ஆ ஆ ஆ ஆ கூட்டம் வந்துட்டு இருக்கு.
மற்ற சனிக்கிழமையிலும் வராங்க, வெள்ளிக்கிழமையும் வராங்க, அப்புறம் வந்து செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமைலாம் வராங்க. ஆனால் இங்கே வரக்கூடிய பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரோடு வசதி வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. அந்த மாதிரி போகிறவங்களுக்கெல்லாம் வண்டி வந்து பைக்கில் இருந்தாலும் சரி, டெம்போவில் இருந்தாலும் சரி வர முடியல. மழை பெஞ்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லாம் அது தண்ணி வந்து பாதியிலே போய் எல்லாம் ஓட மாதிரி அரிச்சிட்டு அதனால வந்து சிரமமாக இருக்குது வர போகிறவங்களுக்கு.
அரிச்சிருது.
இதே வந்து கவர்மெண்ட் அரசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே தார் ரோடு வந்து செய்து கொடுத்தால் சிறப்பாக வந்து இருக்கும். அதே மாதிரி மக்கள் வந்து எக்கச்சக்கமாக டெய்லியும் தினமும் வந்து வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும்.
இங்கிருந்து திருப்பதிக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டு அந்த வசதிகள் இருக்கிறதுனால தான் அந்த திருப்பதிக்கு மக்கள் சென்று வரதுக்கு ஒரு வாய்ப்பா அமையுது இல்லையா?
ஆமாம், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து ஆந்திராவுக்கு போகிறாங்க. அதே அம்சம் இங்கே இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு திருப்பதி அம்சத்தை தெரியல, ஆனால் கவர்மெண்ட்டுக்கு தெரியல. அதான தெரிஞ்சுன்னா ஆனால் இங்கே வந்து அதே மாதிரி பாதை அமைச்சா அதே திருப்பதி அளவுக்கே வந்துடும். அந்த அளவுக்கு சிறப்பான சாமி
இங்கே நம்ம ஐயர் அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, மிக சக்தி வாய்ந்தது, நினைச்சது நினைச்ச காரியம் நடக்கும், நிறைய பேர் வந்து தொடர்ந்து வழிபட்டுட்டு போறாங்கன்னு சொன்னாங்க. அவ்வளோ ஒரு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து இருக்கக்கூடிய திருப்பதிக்கு அண்ணனாக கூட இருக்கலாம், எங்களுக்கு வரலாறு தெரியல. ஆனா நின்ற கோலத்துல பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாலே கண்டெடுக்கப்பட்டது தான் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கோயிலுடைய வரலாறு இவ்வளவு இருந்தும் இன்னும் ஏன் வந்து இதுக்கான நடவடிக்கை ஏன் யாருமே எடுக்காம இது அப்படியே இருக்கு?
அதான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ கிட்ட எல்லாம் சொல்லிருக்கோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டைம்ல வந்து செய்யறேன்னு சொல்றாங்க. மற்ற டைமில் போய் சொன்னால் அவர் சரி பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க எம்எல்ஏ ஸ்டெப் எடுக்கணும். அதுக்கப்புறம் அவங்க வந்து அமைச்சர் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியா. அதனால வந்து இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் வந்து அங்கே டெல்லியில் போயிட்டு பேசணும். பேசி வந்து அமைச்சர் கண்டிப்பாக வந்து அவங்களால அமைச்சர்கள் எம்எல்ஏ அமைச்சர்கள்லாம் பார்த்து செஞ்சால் செய்யலாம் சிறப்பாக.
கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் வந்து விரைவில் வந்து எல்லாரும் வந்து இந்த கடவுளை தரிசனம் பண்ணணும். அதுவும் அடிபெருமாள் கோவிலுடைய அவருடைய அருளை வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும். அதே மாதிரி அவர் நின்ற கோலத்துல பார்க்கும்பொழுது நமக்கே ஒரு விதமான ஒரு உணர்வுகள், ஒரு ஆன்மீக உணர்வு உள்ளுக்குள்ள வந்து அப்படியே பொங்குற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான தோற்றம். உங்ககிட்டயே நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு விரைவாக வந்து இந்த தார் சாலை அமைச்சு இன்னும் வந்து பக்தர்கள் எல்லாருக்கும் வந்து வரத்துக்கான ஒரு வரப்பிரசாதம் அமையும். வாழ்த்துக்கள் ஜி. நன்றி. ஆமாம் சாமி.
அந்த பெரிய பாறையில் வந்து பெருமாள் வந்து அதாவது உருட்டி விட்டாருன்னு வச்சுக்கலாம்.
ஓஹோ.
என்ன அப்படின்னாக்கா இங்கே வந்து கோமத்தர் கோயில் இருக்கு.
ஓ.
இங்கே வந்து கோமத்தர் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பூஜை நடக்கும்.
முப்பூசை.
முப்பூசை அப்படின்னாக்கா கெடா, கோழி, பன்னி அப்படின்னு 3 பூஜை நடக்கும்னு வச்சுக்கலாம்.
ஓஹோ.
அப்புறம் பெருமாள் வந்து பார்த்தாருங்க, மேலே இருந்து சின்ன திருப்பதி இருக்கு, அங்கே பெருமாள் இருக்காரு, இங்கே பெருமாள் இருக்காரு. இருந்தாலும் அங்கே வந்து மேலே இருந்து பார்க்கக்குள்ள தட்டப்படலாம் வந்து பூஜை நடக்குது. அந்த பன்னியெல்லாம் வந்து வெட்டுறதுக்கு ரெடியாக சிறப்பு பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் பெருமாள் பார்த்துட்டு என்னடா வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து எல்லாம் விசேஷம் வராங்க போகிறாங்க வராங்க, நான் வந்து உங்களோட பெரிய இல்லையா, எனக்கு தானே முதல் பூஜை கொடுக்கணும், நீங்கள் இது மாதிரி சரிங்க அப்படின்ட்டு எனக்கு முதல் பூஜை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா அந்த பெரிய பாறையை வந்து அங்கே இப்போ காமிச்சோம் இல்லைங்களா?
ஆமாம், மேலே மேலே
அந்த பெரிய பாறையை காலால் அப்படி என்ன பண்ணாரு, அப்படி சும்மா நுனி வரல தான் அப்படி தள்ளி விட்டாரு.
ஓஹோ.
அது வந்து கிட்டத்தட்ட 2 பனை மரத்து நீளமான பாறை, பெரிய பாறைன்னு வச்சுக்கலாம்.
பெரிய பாறை. பெருமாள் அவர்கள் கோவத்துல காலில் விரல தள்ளி விடுறாரு.
அது வந்து உருண்டுட்டே மலையில உருண்டுட்டே வந்து வந்துட்டே இருக்குல்ல, கோமந்தர சாமி பார்த்துட்டாரு.
ஓஹோ.
கோமந்தர சாமி பார்த்துட்டு பல்லுகிட்டே இருந்துட்டு கோமந்தர பார்த்துட்டு என்ன பண்ணாருன்னா வள்ளி எடுத்து விடுறாரு.
ஓஹோ.
வள்ளி எடுத்து விடவிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாறை அப்படியே நின்றுடுச்சு. உருண்டு வேகமாக வந்துட்டு வந்த பாறை நின்றுடுச்சுன்னு வச்சுங்களேன்.
அப்படியே நடுவில் நின்றுச்சு.
இப்போ இது வந்து பெருமாள் ஆலயமா இருக்கு. ஒரு வைணவ ஆலயத்தில் இப்போ முப்பூசங்கிறது எப்படி இது சாத்தியமா?
இல்ல இல்ல, இது வந்து இப்போ வைணவ கோயில் தான். இங்கே முப்பூசை இல்லைங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கோமத்திர கோயில்.
கோமத்திர கோயில் ஐயனார் ஊர்காவல் தெய்வம்னு சொல்றவங்க.
அங்கதான் முப்பூசை நடக்குது. அதுக்காக வந்து என்ன பண்றாங்க, எனக்கு முதல் பூஜை கொடுத்துட்டு நீ எதை வேணாலும் செஞ்சுக்க பெருமாள் சொன்னது பாரு. இப்போ வந்து எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, ஏதாவது வந்து பூஜை கொடுக்குற மாதிரி இருந்தால் பெருமாளுக்கு வந்து முதல்ல பூஜை சிறப்பு பண்ணிட்டு தான்
அப்புறம் தான் அந்த கோமத்திர கோயிலுக்கு போகணும்.
ஆமாம் ஆமாம், அப்பதான் இது மாதிரி தான் நடந்துட்டு.
சாமி, இந்த கல்லடிச்சாம்பாறைன்னு சொல்றாங்க. கல்லடிச்சாம்பாறைன்னா இது என்ன விளக்கங்க?
அதான் அந்த பெரிய பாறைக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா தேர் மாதிரி ஒன்று நிக்குது.
ஆமா, தனியா நிக்குது. அதாவது உத்து பார்த்தா தான் தெரியுது அது.
ஆமா ஆமா, ஏன்னா நம்ம மேல இருந்து போய் பார்த்தா நல்லா தனியாவே நிக்கும். இங்க இருந்து பார்க்கல அந்த பாறை இந்த மாதிரி சேர்ந்த மாதிரி தெரியுது. ஆனா இது தனிப்பட்ட பாறை தான். ஆனா இதுக்கு மேற்கால ஒரு பாறை இருக்குன்னு வச்சுங்களேன். அங்கதான் நம்ம என்ன பண்ணோம், திருப்பதிக்கு போறவங்க வரவங்க எல்லாம், சின்ன திருப்பதிக்கு போறவங்க வரவங்க அந்த பாறையை போய் பார்க்கறதுக்காக, அந்த கல்லடிச்ச பாறை பார்க்கறதுக்காகவே போவாங்க.
கல்லடிச்சாம்பாறை பார்க்கறதுக்காகவே போவாங்க.
அங்க போயிட்டு அந்த மேற்கால இருக்கக்கூடிய பாறையில இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா கல் எடுத்து வீசுவாங்க.
ஓஹோ.
வீசக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பக்கத்திலேயே இருக்காங்க அந்த பாறை, கல்லடிச்சாம் பாறை. அந்த பாறையில போய் விழாது.
விழாது.
ஆமா ஆமா.
கல் எடுத்து போட்டாலும் அதுல படாது, விலகி போயிடும்.
விலகி விலகி போயிடும் வச்சுங்களேன். அதனால அதுக்கு வந்து கல்லடிச்சம் பாறை சிறப்பாகவே பெயர் பெற்றுச்சு.
சிறப்பாகவே பெயர்
போனாலும் சின்ன திருப்பதி போனாலே அந்த பாறையை போய் பார்த்துட்டு வருவோம்.
கண்டிப்பாங்க. அடிப்பெருமாள் கோவிலிலிருந்து இந்த சின்ன திருப்பதிக்கு நாம் செல்லக்கூடிய ஒத்தையடி பாதை தான் இந்த பாதை. இதுக்கு சிறுவாச்சூர்லேருந்து தார் சாலையாகவும் மண் ரோடாகவும் இருக்குது. அதற்கு அதை வழியாக அந்த சின்ன திருப்பதிக்கு போகலான்னு ஐயர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்த அடிச்சி திருப்பதி சொல்லப்பட அடிப்பெருமாள் கோவிலுக்கு வழித்தடமே இல்லை. கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் பழமையானது மட்டுமல்ல, அதையும் தாண்டி புனிதமாக அனுசரிக்கப்படுற பெருமாள் கோவிலாகப்பட்டது. கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளாகவே பூஜிக்கப்பட்டும் தார் சாலை அமைக்கவில்லை. எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் இல்லை. மிகவும் ஆபத்தான சூழ்நிலையில் உள்ள சாலைகளால் பக்தர்களுக்கு மிகவும் ஒரு ஆபத்தான சூழ்நிலை உள்ளது.
அவங்களுக்கு கல்யாண பிரச்சனை இருந்தாலும் வந்து நினைத்து வேண்டி வேண்டி போவாங்க. அப்படி உடனே சக்ஸஸ் ஆகிடும். கிரகங்களுடைய தோஷங்கள் இருந்தாலும், எந்த ஒரு தோஷம் நாக தோஷம் இருந்தாலும் முன்னாடி இருக்கிற கருட பகவானுடைய நினைச்சாவே போதும். அவர் வந்து 12 நாகாபரணத்தோடு நிற்கிறாருங்க. அவர் தரிசனம் பண்ணிட்டு போனாவே பிரச்சனைகள் தீர்ந்துடும். நவகிரக தோஷங்கள் இருந்தாலும் வந்து பரிமாணம் ஆகிடும்.